அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று நான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் பங்குனி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை. நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி பத்து நிமிடம். சூரிய லக்னம் மீனம், விசாகம் அனுசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணுமா? டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சிறப்பான ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேசம் ராசி நண்பர்களே, இன்று அசௌகரியங்கள் காணப்படலாம். சவால்களை சமாளிக்க இன்று நீங்கள் உங்களுடைய பணிகளை திட்டமிட வேண்டும். தாராள நம்பிக்கையுடன் தேவையற்ற எண்ணங்களை இருந்து விடுபட வேண்டும். பணியிட சூழல் சாதகமான ஒரு பலன்களை உங்களுக்கு கொடுக்காது. பணி சுமை அதிகமாக காணப்படலாம். இது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும். உங்க துணையிடத்துல நல்ல ஒரு உறவு காணப்படாது. அனுசரணையான போக்கு மேற்கொள்வதன் மூலம் உங்க துணையிடத்துல இனிமையான தருணங்களை நீங்க பகிர்ந்து கொள்வீங்க. பண வரவிற்கான சாத்தியம் இல்லை. உங்களிடம் உள்ள பணத்தை கொண்டு உங்களுடைய பண தேவைகளை நீங்க சமாளிப்பதை கடினமாக உணர்வீங்க. தலைவலி வருவதற்கான வாய்ப்பு உள்ளது. மகிழ்ச்சியாக இருப்பதன் மூலம் ஆரோக்கியமாக இருக்கலாம். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு சாதகமான ஒரு நாள். புதிய மனிதர்கள் மற்றும் புதிய நண்பர்களை நீங்க சந்திப்பீங்க. அவர்களை சந்திப்பதன் மூலம் உங்களுடைய மனதில் மகிழ்ச்சியும் நிறையக்கூடியதாக இருக்கு. பணியிடத்துல சந்திப்புகளின் பொழுது நீங்கள் புதுமையான கருத்துக்களை கூறுவீங்க. இது உங்கள் மேலதிகாரிகள் ஒப்புக்கொண்டு பாராட்டுவாங்க. இனிமையான வார்த்தைகள் உங்களுடைய துணையை மகிழ்விக்கக்கூடியதாக இருக்கு. இதனால் உங்க துணையிடத்துல நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படும். பணப்புழக்கம் சிறப்பாக காணப்படும். உங்களால் சேமிக்க உயர்த்த நீங்க முயற்சி செய்ய வேண்டும். உங்களிடம் காணப்படும் மகிழ்ச்சியான மனநிலை காரணமாக இன்று முழுவதுமே நீங்கள் ஆரோக்கியத்துடன் இருப்பீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு முற்போக்கான வளர்ச்சிக்கு சாதகமாக இல்லை. எதையுமே சமநிலையோடு அணுக வேண்டும். புத்திசாலித்தனத்தை நீங்கள் பயன்படுத்தி சவால்களை சமாளிக்க வேண்டும். கவனக்குறைவு ஏற்பட வாய்ப்புள்ளதால் பணிகளை கவனத்துடன் செய்ய வேண்டும். உங்களுடைய பணிகளை திறன்பட செய்வதற்கு உங்களுக்கு சக பணியாளர்களின் அறிவுரையை ஏற்று அதன்படி செயல்பட வேண்டும். பதற்றத்துடன் காணப்படுவீங்க. இதன் விளைவு காரணமாக கூட இல்லாமலே உங்கள் துணையிடத்தில் குற்றம் கண்டுபிடிக்கக்கூடியதாக இருக்கு. பணவரவு சுமாராக இருக்கு. இன்று நிதி நிலையில் மேம்படுவதற்கான அதிர்ஷ்டம் இல்லை. தோல் எரிச்சல் போன்ற பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. எண்ணெய் பதார்த்தங்கள் உட்கொள்வதை தவிர்க்க வேண்டும்.
கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மந்தமான ஒரு நிலை காணப்படலாம். இலக்கில் வெற்றி காண்பது உங்களுக்கு கடினமாக கூட உணர்வீங்க. மன அழுத்தத்தை போக்க யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. கருத்து வேறுபாடு காரணமாக உங்கள் இருவருக்கும் இடையே பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. எனவே கணவன் மனைவி இருவருமே மனமிட்டு பேசி உங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து கொள்வது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய மனதில் வெற்றி கிடைக்க சாத்தியம் இருக்கு. உங்கள் திறமையான தகவல்கள் மூலம் உங்கள் மற்றவர்களை மகிழ்விக்கக்கூடியதாகவும் உங்களுடைய அணுகுமுறையில் வெற்றி சிகரங்களை தொட உங்களுக்கு உதவும். தொழிலை பொறுத்தவரை சவாலான ஒரு பணிகளை நீங்கள் எளிதில் மேற்கொள்ளலாம். உங்களுடைய பணிகளை எளிதில் விரைந்து நீங்கள் முடிப்பீங்க. இன்று நீங்கள் உங்கள் வாழ்க்கை துணையாருடன் நல்ல ஒரு புரிந்துணர்வை வளர்த்து கொள்வீங்க. நட்பான அணுகுமுறை மூலம் அவருக்கு திருப்திகரமாக இருக்கக்கூடியதாகவும் இருக்குது. உங்களுடைய கையிருப்பு பணத்தை கொண்டு வசதியாக நீங்கள் இருப்பீங்க. பணத்தை பயனுள்ள விதத்தில் நீங்கள் பயன்படுத்துவீங்க. மன உறுதியின் காரணமாக ஆரோக்கியமாக இருப்பீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. கன்னிராசி நண்பர்களே, இன்று சந்தோஷமான ஒரு சூழ்நிலைகள் காணப்படலாம். வெற்றி பெற வேண்டும் என்ற உறுதியுடன் நீங்கள் இருப்பீங்க. விரைவான முடிவெடுப்பதற்கான அனுகூலமான மனநிலையுடன் நீங்கள் காணப்படுவீங்க. பணியை பொறுத்தவரை மகிழ்ச்சியுடன் செய்வீங்க. உங்களுடைய உணர்வுகளை சக பணியாளர்களுடன் பகிர்ந்து கொள்வீங்க. விருந்துகளில் கலந்து கொள்வீங்க. உங்களுடைய வீட்டில் நடக்க இருக்கக்கூடிய விழா பற்றி உங்கள் துணையாரிடத்துல நீங்கள் கலந்தோசிக்கலாம். இதன் மூலம் நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படும். உங்களுடைய சேமிப்புகளை அதிர் அதிகரித்து கொள்வதன் மூலம் இன்று நீங்கள் உங்கள் நெருக்கமானவர்களுடன் விருந்தில் கலந்து கொண்டு பணத்தை நீங்கள் செலவிடுவீங்க. அது மட்டும் இல்லாமல் இன்று உங்களிடம் தைரியமான ஒரு ஆரோக்கியம் காணப்படுகிறது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, தன்னம்பிக்கையும் உற்சாகமும் குறைந்து காணக்கூடிய ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய இலக்குகளில் நீங்கள் வெற்றி பெறுவதற்கு உற்சாகமாக இருக்கக்கூடிய நாட்களாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பணி சுமை அதிகமாக இருக்குது. தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் பணிகளை திட்டமிட்டு செய்ய வேண்டியது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கை துணையாரால் புறக்கணிக்கப்படுவதாக உணர்வீங்க. பரஸ்பர உரையாடல் மற்றும் புரிந்துணர்வு மூலம் அதனை நீங்கள் தீர்க்கலாம். பண வ பரிவர்த்தனைக்கான சற்று சிரமங்கள் ஏற்படும். தேவையற்ற செலவுகளை நீங்கள் எதிர்கொள்ள வாய்ப்பு இருக்குது. தேவையற்ற கவலைகளின் காரணமாக கூட உங்களுக்கு தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியமாக இருப்பதற்கு மனதை நீங்கள் நிலையாக வைத்திருக்க வேண்டும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்துக்கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பதற்கான ஒரு சூழ்நிலை காணப்படுகிறது. தேவையற்ற விஷயங்களை சந்திப்பதை தவிர்க்க வேண்டும். ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். வேலையில கூடுதல் கவனம் செலுத்த வேணும். பணியில் தவறுகள் நேராமல் பார்த்து கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எளிதில் உணர்ச்சி வசப்பட ஒரு நாளாக இருப்பதால உங்கள் வாழ்க்கை துணை இடத்துல நட்புறவுடன் நடந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். கவன சிதவால் பண இழப்புகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. தேவையற்ற செலவுகள் செய்ய வாய்ப்பு இருக்கு. எனவே நீங்கள் செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முன்னேற்றகரமான பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். ஊக்கம் மற்றும் உற்சாகத்துடன் காணப்படுவீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய முயற்சிகளை வெற்றி பெறுவீங்க. அனைத்து விதத்திலுமே இன்று வளமான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. புதிய வாய்ப்புகள் அமைந்து உங்களுடைய வளர்ச்சிக்கு வழிவகுக்கும். பணி மற்றும் தொழில் வளர்ச்சி தரக்கூடிய திருப்தி அளிக்கக்கூடிய தக்க வகையில் நீங்கள் காணப்படுவீங்க. உங்களுடைய வாழ்க்கை துணையிடத்தில் மகிழ்ச்சியாக வெளியே செல்வீங்க. சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. வருமானம் அதிகரிப்பதற்கான சாத்தியம் இருக்கு. நிதியில ஸ்திரத்தன்மை காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மகிழ்ச்சியாக இருக்கக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். மகரம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு முன்னேற்றகரமான ஒரு நாளாக இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. உங்களுடைய பணி மற்றும் தொழில் முன்னேற்றகரமாக இருக்கு. உங்களது செயல்திறனில் திருப்திகரமான ஒரு நிலை இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு நல்ல ஒரு புரிந்துணர்வு இருக்கக்கூடியதாக இருக்கு. இனிமையான விஷயங்களை நீங்க பகிர்ந்து கொள்வீங்க. இன்றைய நாள் உங்களுக்கு லாபகரமான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. பணத்தை உபயோகமான விஷயத்திற்கு நீங்க பயன்படுத்தலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, சூழ்நிலைக்கு தக்கவாறு அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு விஷயத்தையுமே பக்குவமாக அணுகுவதன் மூலம் வேறுபாடுகளை தவிர்க்கலாம். பணியில் மிதமான ஆதாயம் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. பணி சுமை அதிகமாகவும் உங்களுக்கு கவலை தருவதாகவும் இருக்கு. உங்க துணையிடத்துல தொடர்பு கொள்ளும் போது சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இதனால உங்களுக்கு மகிழ்ச்சி பாதிக்கப்படலாம். நிதி நிலையில அதிர்ஷ்டம் குறைவாக இருக்கு. நிதி சம்பந்தமான விஷயங்களை நீங்க கவனமாக கையாள வேணும். கண்களில் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. மருத்துவ சிகிச்சை மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு.
மேசம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிகப்பெரிய அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. எந்த ஒரு செயலிலுமே உணர்ச்சி வசப்பட வேண்டாம். நிதானமாக செயல்படுத்துவதன் மூலம் இன்று எதிர்மறையான விளைவுகளை நீங்கள் தவிர்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வெளியிடங்களுக்கு செல்வதன் மூலம் உங்களுக்கு மனம் அமைதி அடையும். உங்களுடைய தொழிலில் முன்னேற்றகரமான வாய்ப்புகள் இல்லை. பணியில் சுமை அதிகமாக இருக்கு. பணியில் தவறுகள் நேராமல் பார்த்து கொள்ளுங்கள். மனநிலையில் ஏற்படும் மாறுபாடு காரணமாக உங்கள் துணையிடத்தில் மகிழ்ச்சியை வெளிப்படுத்த மாட்டீங்க. செலவுகள் சற்று அதிகமாக காணப்படலாம். பணத்தை சிக்கனமான முறையில் கையாள வேண்டியது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. என்ன நண்பர்களே, பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.